கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கிறதான மிகப்பெரிய கேள்வி என்னவென்று பார்க்கும்போது, தேவன் நம்மேல் கோபமாயிருக்கிறார் என்று நிறைய பேர் இன்னும் நினைந்து கொண்டிருக்கிறார்கள், அவர் என் மேல் கோபமாயிருக்கிறார் என்று சொல்லி. அதுக்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது, மனுஷனுடைய அறிவு, தேவனை பற்றின ஒரு அறிவு அவனுக்கு குறைவா இருக்கிறது. ஏனென்று சொன்னால், உதாரணத்திற்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செய்யும் பொழுது அந்த மனிதனுக்கு கோபம் வரதான் செய்யும். அதே போலதான் நாம் தவறுகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம் தேவன் நம்மில் கோபமா இருக்கிறார் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த முழு வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது தேவன் நம்மில் கோபமா இல்லை, அவர் சமாதானம் உள்ளவராயிருக்கிறார். காரணம் என்னவென்று சொல்லி பார்க்கும்போது, ஏசாயா எழுதின புஸ்தகத்திலிருந்து 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையினால பிரியமான தேவச்சனமே, பாருங்க, நாம எதற்காக தேவன் நம்ம கோபமா இல்லை என்று சொல்லி பார்க்கும்போது, நாம் அவருடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது உலக தோற்றத்துக்கு முன்னாடி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆகையினால நாம் தவறுகள் செய்யும் பொழுது இந்த உலகத்தின் தீர்ப்பின்படி நமக்கு தண்டனை, அதுதான் இந்த உலகம் கொடுக்கிற ஒரு இயல்பான ஒரு தீர்ப்பு. ஆனா தேவனுடைய பார்வையில அவர் தண்டனை கொடுக்கும்படிக்காக இல்ல, அந்த தண்டனையிலிருந்து ஒரு பரிகாரத்தை மனிதனுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு பரிகாரத்தை தான் பார்க்கிறார். மனுஷன் வந்துட்டு அவன் எப்படி ஆகிலும் அவனுக்கு தீர்ப்பு கொடுக்கணும், தண்டனை கொடுக்கணும் என்றுதான் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனா தேவன் அப்படி அல்ல. எப்படியாகிலும் அந்த ஒரு தண்டனையிலிருந்து அவனை ரட்சித்து அவனை மீட்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமா இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, அதனாலதான் அவருடைய யோசனைகளுக்கு நம்முடைய யோசனைகள் எட்ட முடியாது. அவருடைய சிந்தனை, அவருடைய சித்தம் நம்ம என்னவென்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பைபிள்ல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் மனுஷனுடைய தண்டனைக்கு ஒரு பரிகாரத்தை பார்த்திருந்தார். அந்த பரிகாரம் என்னவென்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு நியாயம் தீர்க்கும்படிக்காக வரல. வசனத்துல பார்க்கிறோம், யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக்க தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று சொல்லி. ஆகையால் பிரியமான தேவச்சனமே, இந்த வசனத்துல நமக்கு தெளிவா தெரிகிறது, நம் தேவன் நம்ம கோபமா இல்லை, மாறாக அவர் நம்ம சமாதானமா இருக்கிறார். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது தேவனுக்கும் நமக்கும் இருக்கிறதான அந்த சத்ரு அது இனி இருக்காது. மாறாக நம் தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு எங்கேயாகிலும் தண்டனை உண்டா? ஆகினால பிரியமான தேவஜனமே, நம் தேவன் நம்ம மேல கோபமா இல்லை, மாறாக அவர் சமாதானமா இருக்கிறார். காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை தண்டனைக்குள்ள ஆக்கும்படிக்காக அவரை அனுப்பவில்லை. ஒரு பரிகாரம், அந்த தண்டனையிலிருந்து என் சாயலில் உண்டாக்கப்பட்ட என் ஜனங்கள் அவர்கள் தப்பிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மீட்பதற்காக தான் இயேசுவை அனுப்பியிருக்கிறார். அந்த தேவனுக்கே துதி கன மகிமை உண்டாகுவதாக. ஆமென்.